பாலா, எப்படியும் சென்னைக்கு லீவ் விட்டுருவாங்கல்ல, Red alert வேற கொடுத்திருக்காங்க.
லீவ் விடுவாங்கன்னு தாண்டா நினைக்கிறேன். பாப்போம் இரு. சோமு, பாலா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுல, இன்னுமா கிளம்பாம இருக்கீங்க? கிளம்புங்க.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்சம் டிவி போட்டு நியூஸ் வைக்கிறீங்களா?
என்னது இது? என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு நியூஸ் எல்லாம் பார்க்கணுங்கிற? நியூஸ் போட்டாலே வேணாமா வேணாமா, கார்ட்டூன் போடுங்க, மூவி போடுங்கன்னு சொல்லுவேன். என்ன அதிசயம் இன்னைக்கு நியூஸ் பார்க்கணும்னு விருப்பம் வந்திருக்கு?
அவனுக்கு ஆசை எல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, எல்லாம் ஒரு விஷயமா தான் கேக்குறான். விஷயம் இல்லாம சோமு சொல்லுவானா? ஆமாமா, சீக்கிரம் போடுங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
இருடா போடுறேன். என்ன விஷயம் முதல்ல சொல்லு, அப்பதான் போடுவேன்.
உங்களுக்காக தான்மா, உங்க வேலையை குறைக்கிறதுக்காக தான்.
ஒரு அக்கறை என் மேல, உண்மையை சொல்லுடா முதல்ல. டைம் ஆச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பு. ஸ்கூல் போயிட்டு வந்து டிவி எல்லாம் பார்த்துக்கலாம்.
அம்மா, ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு பார்க்கதாம்மா போட சொல்றேன், சீக்கிரம் போடுங்க.
அத சொல்லு, அதானே பார்த்தேன் நியூஸ் மேல அக்கறைய. இரு போடுறேன்.
பாத்தீங்களா, ஊர் பூரா செம்ம மழை, வெள்ளம் வருது போல.
ஆமாண்டா சோமு, காலையில நியூஸ் போடணும்னு நினைச்சேன். ஆனா அப்பா ஆஃபீஸ் கிளம்பணும், நீங்க ஸ்கூல் போகணுங்கிறதுல நான் விட்டுட்டேன்.
அத்தை அத்தை பாருங்களேன், பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு போடுறாங்க.
ஆமா போடுறாங்க, 11 மாவட்டங்களுக்கு விடுமுறையா. இரு, நம்ம மாவட்டம் வருதான்னு பார்ப்போம்.
நல்லா பாருங்க பாருங்க.
நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டியா? எனக்கும் இது ஒரு ஜாலி தான்டா. நானு அப்பா எல்லாம் கூட சின்ன வயசுல இந்த மாதிரி நியூஸ் முன்னாடி தான் உட்காந்து பார்ப்போம் மழை வந்தா. ஏய், நம்ம மாவட்டத்துக்கும் லீவ் விட்டுட்டாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்தால் அதை எடுத்து படிங்க போங்க. வெளியில போய் விளையாடக்கூடாது சொல்லிட்டேன். மழையில நனைஞ்சிங்க பிச்சிடுவேன் பிச்சு.
ஹோம்வொர்க் பண்ணணுமா?
ஆமா, வேற என்ன பண்றது ஐடியா? ஓடுங்க.
அம்மா, ஸ்கூல் வேற லீவ் விட்டாங்க, வெளிய வேற நல்லா மழை வருது. சுட சுட பஜ்ஜி போண்டா ஏதாவது போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்மா.
தானே உன் முதுகுல போடுறேன், வரியா?
வேணாம் வேணாமா.
அந்த பயம் இருக்கணும். போய் வேலையை பாருங்க போங்க.
என்ன காலையிலேயே சத்தம் இங்க?
என்னங்க இப்பதானே ஆஃபீஸ் கிளம்புனீங்க, அதுக்குள்ள திரும்ப வந்துட்டீங்க. என்னாச்சு, எதுவும் மறந்துட்டீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நிறைய மழை இருக்கிறதுனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்க, அதான் சரின்னு வந்துட்டேன்.
நல்லதா போச்சு. ஈவினிங் ரொம்ப மழை இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல வேளை வந்துட்டீங்க.
பசங்க ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்களே, அது என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை அம்மா, நானே சொல்றேன்.
சரி, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி?
ஏன் சொல்லுங்க அப்பா கிட்ட.
மழை வருது, ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்களா, அதான் அம்மா கிட்ட சுட சுட பஜ்ஜி போண்டா ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டேன்.
சரி, எல்லாருக்கும் லீவ் விட்டாச்சு. மதியத்துக்கு சமைச்சிட்டியா என்னம்மா?
இல்லைங்க, எப்பயுமே பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தானே செய்வேன். உங்களுக்கும் ஆஃபீஸ்லேயே ப்ரொவைட் பண்ணுறாங்க, பசங்களுக்கும் ஸ்கூலில் தானே லஞ்சு. அதனால் இன்னைக்கு நான் எதுவும் செய்யலைங்க.
நல்லதா போச்சு. சரி, நான் போயிட்டு கொஞ்சம் சிக்கன் இல்ல மட்டன் எடுத்துட்டு வரட்டுமா? பிரியாணி பண்ணி கொடுத்துரு பசங்களுக்கு, சுடு சுடு மழைக்கு நல்லா சாப்பிடுவாங்க.
என்னது பிரியாணியா? Jolly jolly jolly.
கொஞ்சம் 65 பண்ணிடுங்களா அப்படியே.
ஏங்க, மழைக்கு சுட சுட ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சிடலான் இருக்கேன்.
மாமா ரசமா வேணாமா வேணாமா வேணாமா. சோமு ரசம் சாதம் தான், அதுக்கே இப்படி அழறவா?
ஒழுங்கா எழுந்துரு சோமு, இல்ல நிஜமாவே ரசம் சாதம் பண்ணிட்டு சொல்லுவேன் அம்மாவை.
இன்னைக்கு ரச சாதம் போட்டாதான் நம்ம சோமு அடங்க போறோம்.
என்னாச்சு மாமா, என்ன இங்க சத்தம்? ஒரே சத்தமா இருக்கு வீட்டுக்குள்ள வரும்போது.
அப்பா அப்பா, சோமு ரசம் சாதம்னு சொன்னதும் எப்படி படுத்து புரண்டு அழறான் பாருங்களேன்.
ஏய், ரசம் உடம்புக்கு நல்லது தானேடா, எழுந்துருடா, ரசத்துக்கெல்லாமா அழுவ.
மாமா நீங்களும் அவ கூட சேர்ந்துக்காதீங்க மாமா, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மாமா ப்ளீஸ்.
சரி சரி, அழறத நிறுத்து. நான் ஏற்கனவே உங்க அத்தை கிட்ட சிக்கன் மட்டன்லாம் வாங்கி கொடுத்துட்டேன் சமைக்க சொல்லி. எழுந்து போதும், உன் டிராமாவை நிறுத்து நிறுத்து, எழுந்துரு.
நிஜமாவா சொல்றீங்க?
இப்போ எழுந்துக்கலன்னு வெயி, அந்த சிக்கன் மட்டன் எல்லாம் ரசமா மாறிடும். எப்படி வசதி?
சிக்கன் மட்டனா? Jolly jolly. நான் எங்க படுத்திருக்கேன்? உருண்டு பிறண்டெல்லாம் அழுவனா நானு? நான் எவ்வளவு ஹாப்பி ஆயிட்டேன் தெரியுமா? இந்த மழைக்கு சுட சுட சிக்கன் மட்டன், ஆஹா அற்புதம் அற்புதமா இருக்குமே.
ஏண்டா சிக்கன் மட்டனே நீ பார்த்தது இல்லையா? ஏன்டா இப்படி பண்ற?
இன்னும் இவனை வெறும் வெஜிடேரியனா வளர்க்க வேண்டியதுதான். ஓவரா சிக்கன் சிக்கனுங்கிறான்.
ஆமாங்க, அதுதான் சரி.
டேய் போதும்டா, குதிக்காத, காலை சுளுக்கிக்க போகுது. அதெல்லாம் சுளிக்காதடா, எனக்கு எவ்வளவு குஷியா இருக்கு தெரியுமா? Chicken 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 winner winner chicken dinner.
சரிடா சரி, நிறுத்து, நில்லு நில்லு ஒரு இடத்துல ஒழுங்கா. இதே மாதிரி குதிச்சுன்னா இப்போ உங்க அப்பா அம்மா என்னதான் திட்ட போறாங்க பாரு.
மாமா சொன்னா உடனே கேட்பான் இந்த சோமு.
கேட்டா நல்லாதான் இருக்கும்.
என்ன மாமா அப்படி சொல்லிட்டீங்க?
அம்மா அம்மா. சொல்லு மீனா, என்ன விஷயம்? அம்மா, எனக்கு காலேஜ் லீவ் விட்டாங்கல்ல, அதனால ஹோம் அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்கம்மா. நல்ல விஷயம் தான், நான் போய் பண்ணு. அம்மா, அதுக்கு கொஞ்சம் ஆர்ட் கிட் எல்லாம் வேணும், எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. இருக்கிறத வச்சு பண்ணுமா. இப்போ வெளியே எப்படி போக முடியும்? மழையினால தான் லீவே விட்டாங்க, வெளியே போகணும்னு சொல்கிற. அம்மா, அதெல்லாம் இருந்தாதாம்மா பண்ண முடியும்.
சரி சரிங்கக்கா, மழை விடட்டும், நானே பாப்பாவை கூட்டிட்டு போயிட்டு வாங்கி கொடுத்து கொண்டு வந்துடுறேன்.
சரி, மழை விட்டதும் மாமா கூட போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வா. தேவை இல்லாதது ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னு தெரிஞ்சது பிச்சிடுவேன்.
மாமா அப்படியே ஒரு ஐஸ்கிரீம்.
மழையில ஐஸ்கிரீமா? பிச்சிடுவேன்.
சரிக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
மாமா மாமா நானும் உங்க கூட வரட்டா? அப்பா நானும் வருவேன்.
சரி சரி, கூட்டிட்டு போறேன், உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறேன், வாங்க. தேவ், கொஞ்சம் மழை குறைஞ்ச மாதிரி இருக்கு, பாபா நானும் வரேன், போயிட்டு வந்துடலாம். சரிங்க மாமா, வாங்க போயிட்டு வந்துடலாம் எல்லாருமே.
என்ன பசங்களா, சொன்னது புரிஞ்சுதா? தேவையில்லாம எதையும் கேட்கக்கூடாது. வீட்டுக்கு வந்து என்ன செஞ்சீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு ஒழுங்காக சொல்லணும். எதையாவது மறைச்சிங்கன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறம் ரசம் கஷாயமாக மாறிடும், பார்த்துக்கோங்க.
என்னது கஷாயமா? எனக்கும் வேண்டாம் கஷாயம்.
ஒழுங்காக இருங்க, நான் வீட்டில் அத்தைக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
சரிங்கம்மா. இந்த மாதிரி மழையில வெளிய டிரைவ் வர்றது கார்ல எவ்வளவு சூப்பரா இருக்குல்லப்பா.
ஆமாம்ப்பா, பாருங்களேன், ஊரில் ஒருத்தரை கூட வெளியே காணும். அழகாக இருக்கு பச்சை பசேல்னு.
ஆமாம்மா, யாரையுமே காணும். சரி, நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா போயிடலாம், கடையை மூடிட போறாங்க. சரியா சொன்னீங்க மாமா, மழை வேற ஜாஸ்தி ஆகும் போல இருக்கு. இது கொஞ்சம் குறைஞ்சதை பார்த்தாலே பயமா தான் இருக்கு.
பெரிய இடி சத்தம் கேக்குது, அங்க பாருங்க, பெரிய மின்னல்.